இது பார்த்தா சாப்பாடு வண்டி, புட்டு வண்டி, 2015 மாடலு, டாட்டா மெகா, மஹிந்திரா ஜீட்டோ, டீசல் வண்டி. ரேட்டு 1.80 சொல்லுதோம். நிலம் கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கும். 25 கிலோமீட்டர் சுத்தமாக அடைக்கும். ஒரு டீசலுக்கு துணிஞ்சு எடுக்கலாம். பைக்கு ஓட்டும் அந்த காரை விட்டு போகலாம். வண்டி ஒரு 3.40 3.60 ரூபா சொல்லுறோம். ஒரு 3.40 கொடுக்கலாம். மாடல், ஒரே ஓனர், டாட்டா ஐரிஸு, பக்கா ஓன் போர்டு. ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபா சொல்லுவோம். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். டாட்டா விஞ்சூர், இதோட ரேட்டு வந்து 1,85,000 ரூபா. நேரில் வந்து வாங்க குறைச்சி தரும். நேரில் வந்து குறைச்சி தரும். ரேட்டு வந்து 4,15,000 ரூபா. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி நேரில் வந்து பாருங்கள். வணக்கம், NELLAI CARS பாவூர்சத்திரம், தென்காசி மாவட்டம். வண்டி நம்ம வண்டி என்னென்னலாம் இருக்குன்னா கார் ஸ்விஃப்ட் இருக்குது, குயிட் இருக்குது, ஒரு செலிரியோ இருக்குது, Tata Vista, Supro, Tata Magic, Innova. அடுத்தால லோடு வண்டியில் மாதிரி சூப்பர் கேரியர் பெட்ரோல் வண்டி, டீசல் வண்டி இருக்குது, கூண்டு வண்டி இருக்குது, பிக்கப்பில் கூண்டு வண்டி இருக்குது, படா தோஸ்து, 5 போல்ட்டு, 4 போல்ட்டு, நம்முடைய எல்லா வண்டியுமே இப்போ புங்கில் இருக்குது, எல்லா வண்டியும் இருக்குது.
எப்படி வரணும்?
நேராக தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம். பாவூர்சத்திரம் வந்து ஒரு கிலோமீட்டர் தாண்டி இப்போ புது மார்க்கெட் ஏற்றால இருக்குது. கிழக்கு ஒரு ஸ்டோர், 2-3 ஸ்டோர் வந்து மொத்தம். எங்கள் இறங்கி ஃபோன் பண்ணால் சொல்லி கூட வந்துடுவோம். உங்களை பஸ்ஸில் தான் கூட வந்துடுவோம். காரில் தான் ஷோரூம் பண்ணி வந்துடலாம். ஃபோன் பண்ணி கேட்டு வந்துடலாம். நம்மளுடைய எல்லா வண்டியுமே இருக்குது. அதில் சாப்பாடு வண்டி ஒரு வண்டி இருக்குது, கூண்டு வண்டி, புட்டு வண்டி ஒன்று செஞ்சுருக்கோம். அது வீடியோ போடுவோம், அந்த வண்டி பாருங்கள். நம்மளுடைய எல்லா வண்டியுமே இருக்குது. ஜீட்டோவில் சுப்ரோ, ஜீட்டோ, லோடு வண்டி, அனைத்து வண்டி, எல்லா வண்டியும் இருக்க மாட்டேன். வண்டி இல்லாத வண்டி கிடையாது. லோடு வண்டியில் என்ன வண்டியில் வேணுமோ எல்லா வண்டியும் பாருங்கள். லோடு வண்டி எவ்வளோ வண்டி போடும், சாப்பாடு புட்டு வண்டி இருக்குது, ஜீட்டோ இருக்குது, எல்லாம் வீடியோ போடுவோம். ஒரு வண்டியை வரிசையாக பாருங்கள். பாருங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். வணக்கம், NELLAI CARS பாவூர்சத்திரம். நீங்கள் பார்க்க போகிற வந்து டாட்டா வெஞ்சூர் 2012 மாடலு, 3 ஓனரு. வண்டி பார்த்து தெளிவாக இருக்கும். 3 ஓனர் தான். வண்டியில் எந்த வேலையும் இருக்குது, எல்லா வேலையும் பார்த்தாச்சு. எடுத்து அப்படியே ஓடலாம் வண்டியை.
இது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்?
எதுக்கெல்லாம் பார்த்தாலும் காலேஜ் ட்ரிப்பு, ஸ்கூல் ட்ரிப்பு, இல்லை கொத்தனார் வேலைக்கு, நடுவு காலேஜ் இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும்.
டீசலா பெட்ரோலா?
டீசல் வீட்டுக்கும் யூஸ் பண்ணலாம், கமர்ஷியலாக யூஸ் பண்ணிக்கலாம். 2012 13 இருக்கும். 3 ஓனர்.
ஓன் போர்டு.
ஆமாம், ரேட் வந்து 1,85,000 ரூபா சொல்கிறோம். 2012 மாடலு, 3 ஓனரு, டாட்டா விஞ்சூர். இதோட ரேட்டு வந்து 1,85,000 ரூபா. நேரில் வந்து வாங்க குறைச்சி தரும். நேரில் வந்து குறைச்சி தரும். அது ஒரு மஹேந்திரா சுப்ரோ, இது 2 ஓனர் தான். இந்த வண்டி ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். நல்லா கமர்ஷியல் யூஸ் பண்ணிக்கலாம், ஓன் போர்டு யூஸ் பண்ணிக்கலாம் வண்டியை. 7 எல்லாம் ஒர்க்கிங் தான். 7 சீட்டில் சூப்பர் வண்டி. ஃபார்வர்ட் சீட் போடுற வண்டி ஜம்முன்னு இருக்கும். 7 சீட்டில் சூப்பர் வண்டி, பவர் சீட்லாம் போட்டு ஜம்முன்னு உள்ள. நல்லா சீட்டு ஃபார்வர்டாக இருக்கா?
அதாவது 10 பேர் உட்காரலாமா?
10 பேர் ஈஸியாக இருக்கலாம். ஏசி வண்டி. இந்த எல்லா வேலையும் பார்த்து சீட்டு புதுசாக போட்டு வேலை பார்த்து விட்டாச்சு. வண்டி ஜம்முன்னு இருக்கும். பிடிஎஸும் சூப்பர் வண்டி. கமர்ஷியல் யூஸ் பண்ணலாம், ஓன் யூஸ் பண்ணிக்கலாம். 2016 மாடல், 2 ஓனர் தான். ரேட்டு வந்து 3,45,000 ரூபா. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள். இப்போ டாட்டா ஐரிசி 2014 மாடல், ஒரே ஓனர், டீசல் வண்டி. ஒரு டீசல் 30 கிலோமீட்டர் கிடைக்கும். நீங்கள் பைக் மாதிரி யூஸ் பண்ணலாம். பானிபூரி, பஞ்சு மிட்டாய் வரதுனா வண்டி நல்ல வண்டி, சூப்பர்.
30 கிடைக்குமா?
அம்மா 30 கிலோமீட்டர் சுத்தமாக கிடைக்கும். டாட்டா ஐரிசி 2014 மாடல், சிங்கிள் ஓனர். வண்டி எல்லா வேலையும் பார்த்துட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணி அப்படி ஓட்டி போயிட்டே இருக்காங்க வண்டியில்.
இது 14 மாடல், ஒரே ஓனர், டாட்டா ஐரிஸு, பக்கா ஓன் போர்டு. ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,10,000 சொல்லுவோம். நேராக தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நல்ல வண்டி, லோக்கல் நம்பர் வண்டி, ஒரே ஓனர் வண்டி. அடுத்து பார்க்க போகிறது டாட்டா மேஜிக் 2015 மாடல், 3 ஓனரு, பக்கா ஓன் போர்டு தான். வண்டி தெளிவாக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்தாச்சு. வண்டியை பாருங்கள், சூப்பராக இருக்கும். 4 டயர் நல்லா இருக்கும், இன்ஜின் நல்லா இருக்கும், தொட்டி கிட்டியாக சூப்பராக இருக்கும். எல்லாமே வேலை பார்த்து விட்டாச்சு.
இதில் 3, அதில் 3, 6 பேர் உட்காந்துக்கலாம்.
6 10 பேர் ஃப்ரீயாக போகலாம் வண்டியில். டாட்டா மேஜிக் ஓன் போர்டு வண்டி, பக்கா ஓன் போர்டு, டீ போர்டு கிடையாது.
விலை எவ்வளோ வரும்?
விலை 3,15,000 சொல்லுதோம். ஒரு 3 ஓனர், நேராக தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு 2 லட்ச ரூபா போட்டு கொடுக்கலாம் தமிழ்நாட்டில். டாட்டா விஸ்டா 2011 மாடல், 3 ஓனர். வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு. எடுங்க, அப்படியே ஓட்டு போகலாம். நல்லாயிருக்கும் வண்டி. உள்ள சீட் கவர்லாம் பாருங்கள், வண்டிலாம் தெளிவாக இருக்கும்.
டீசலா?
டீசல் வண்டி, குவாட்ராஜெட் இன்ஜின்,
ஏசிலாம் ஒர்க்கிங்கா?
எல்லாம் ஒர்க்கிங் தான். குவாட்ராஜெட்டு 3 ஓனர். ரேட்டு வந்து 1,80,000 சொல்லுதோம். நேரில் தான் கம்மி பண்ணி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள். தென்காசி வாங்க, பாவூர்சத்திரம் வாங்க. வீட்டு 2017 மாடல், 2 ஓனர் தான். இந்த வண்டி 3000 சொல்லிக்கணும் ரேட்டு. இப்போ ரேட்டு 3 ரூபா ஆகியாச்சு. ஏன்னா வண்டி மேலே சேல்ஸ் ஆகாமல் நிற்கி வாங்கணும், குறைச்சி கொடுப்போம். 2 ஓனர் வண்டி தான், ஊட்டி நம்பரு, ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு அரை கண்டிஷன் இருக்கும். ஏசிலாம் ஒர்க்கிங் தான்.
எவ்வளோ ஓடி இருக்கு?
கிலோமீட்டர் 71 ஓடி இருக்கும், 71 ஓடி இருக்கும். இன்ஜின்லாம் தெளிவாக இருக்கும். இன்ஜின்லாம் தெளிவாக இருக்கும், எந்த வேலையுமே இருக்காது. 2017 மாடல், 2 ஓனர், 4 குயிட்டு.
ஃபைனான்ஸ் எவ்வளோ கிடைக்கும்?
பதினஞ்சு ஒரு 2000 ரூபா கிடைக்கும். ஒரு 50 ரூபா கொண்டு வந்து வண்டி போட்டு விட்டுறலாம். யாருனாலும் சும்மா தான் போட்டு விட்டுறலாம் வண்டி.
வெறும் 50 ரூபா.
மஹேந்திரா பிக்கப்பு, சின்ன பிக்கப்பு, 2011 மாடல், 2 ஓனர். எஃப்சியெல்லாம் காட்டி கொடுத்துருவோம். வண்டி நல்லாயிருக்கும். சாதா இன்ஜினு. இப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 ரூபா சொல்லுதோம். இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, எஃப்சியெல்லாம் காட்டி கொடுத்துருவோம். வண்டி மாதிரி தென்காசி மாவட்டம் போகிறது நல்ல காசு வாங்க. நம்மளோட எல்லா வண்டியும் இருக்குது. டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி, Tata Ace, super Carry, super Ace, எல்லா அனைத்து வண்டியும் இருக்குது. லோடு வண்டிலேருந்து கார் எல்லா வண்டியுமே இருக்குது. நம்மளோட வந்து வண்டி எடுக்காம போகணும். சீட்டோ 2 சீட்டோ இருக்குது. நம்மளோட அனைத்து வண்டியுமே இருக்குது. நல்ல காசு 6 வண்டி இருக்குது. நீங்கள் வாங்க, எந்த பார்த்துட்டு போகலாம். தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் வாங்க. நம்மளோட எல்லா வண்டியுமே இருக்குது. அடுத்து பலேனோ 17 மாடல், 2 ஓனர், 3 ஓனர். இப்போ ரேட்டு வந்து 5,10,000 சொல்லுவோம். இன்னும் குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு 4 போடலாம் அந்த வண்டிக்கு.
டீசலா பெட்ரோலா?
Petrol automatic.
Petrol automatic.
இவ்வளோ கியர்லாம் காட்டுங்க. ஆட்டோமேட்டிக் கியரை பாருங்க. ஆட்டோமேட்டிக் கியர், சீட் கவர்லாம் சூப்பராக இருக்கும். அதில் எந்த வேலையுமே இருக்காது. டாப் மாடல் வந்து AC, power steering, power window, 2 air bag வந்துடும். ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். இப்போ எல்லாம் 2017 மாடல், 3 ஓனர், ரேட்டு 5.10. நேரம் வந்து குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, பாவூர்சத்திரம் வாங்க. அடுத்து பார்க்க வரும் Celerio diesel ZXI top model, AC, power steering, power window, air bag, ABS, back wiper எல்லாமே வந்துடும்.
டீசலு.
டீசல் வண்டி, ஒரு டீசலுக்கு 25 கிலோமீட்டர் சுத்தமாக அடையும்.
செலிரியோ மாருதி செலிரியோ டீசல் வண்டி பாருங்கள். செட்டியை காட்டுங்க. ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும்.
எல்லாம் புதுசு போட்டுருக்காங்க.
அம்மா கிலோமீட்டர் 90 தான் வண்டி இருக்கும். மாருதி செலிரியோ டீசல் வண்டி, 2 ஓனர் தான். வண்டி தெளிவாக 4 டயர் புது டயர், வண்டி எந்த வேலையுமே இருக்காது. ஒரு டீசல் 25 கிலோமீட்டர் சுத்தமாக அடைக்கும். ஒரு டீசலுக்கு துணிஞ்சு எடுக்கலாம். பைக்கு ஓட்டும் அந்த காரை விட்டு போகலாம். வண்டி ஒரு 3.40 3.60 ரூபா சொல்லுறோம். ஒரு 3.40 கொடுக்கலாம். ஃபைனான்ஸ் ஒரு 2.50 போட்டு விட்றோம். தமிழகம் நேரில் வாங்க. மஹிந்திரா ஜீட்டோ 2015 மாடலு, 3 ஓனர், எஃப்சிஎல்லாம் காட்டி கரண்டாக கொடுத்துருவோம். ரேட்டு 1.80 சொல்லுதோம். நேரில் தான் கண்டிப்பாக கொஞ்சம் நேரில் வந்து பாருங்கள். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு. 2015 டயர் எல்லாமே போட்டாச்சு. 4 புது டயர், நாலுமே புது டயர். வரணும், ஷார்ட் பண்ணி போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். ஆயிலம் மாற்றணும், போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். வேறு வேலையே கிடையாது. இல்லை. 2015 மாடல், 3 ஓனர், மஹிந்திரா ஜீட்டோ டீசல் வண்டி. ரேட்டு 1.80 சொல்லுதோம். நிலம் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ஒன்று 2012 மாடலு, 4 ஓனர், சாதா டி இன்ஜினு. வண்டி இன்ஜினில் எந்த வேலையுமே வராது. நல்ல வண்டி. ஏசிலாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியை பாருங்கள். டயர்லாம் அரை கடிச்சு டயர் இருக்கும்.
எவ்வளோ ஓடி இருக்கு?
கிலோமீட்டர் ஒரு 1 ஓடி இருக்கும். 2012 மாடல், சாதா இன்ஜின், இந்திய இன்ஜினு, பொலிரோ, மஹிந்திரா பொலிரோ 2012 மாடல், 4 ஓனர், ரேட்டு 4.15 சொல்லுதும். நேரில் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள். 2005 மாடல், 4 ஓனர், எஃப்சி அடுத்த ஒரு 2 மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் பவர்லாம் வந்துடும். இனோவா லோ பட்ஜெட் வண்டி. பாருங்கள் பாருங்கள், வண்டியை பாருங்கள். ரேட்டு 4.15 சொல்லுதும், குறைச்சி கொடுப்போம். நல்லா உள்ளே காட்டுங்க சார். பின்னால்
ஸ்க்ரீன்லாம் போட்டிருக்காங்க.
டிவியெல்லாம் காட்டுங்க. டிவியெல்லாம் ஒன்றும் காட்ட மாட்டேங்கிங்க.
வீட்டில் போட்டு போட்டு
2005 model, 4 owner, Toyota Innova. Rate வந்து 4,15,000 ரூபா. மேலே தான் கண்டிப்பாக குறைச்சி மேலே வந்து பாருங்கள். மாருதி ஸ்விஃப்ட்டு 2017 மாடல், விடிஐ ஒரு 2 ஓனர். வண்டி பாரு தெளிவாக, 4 டயர் புது டயர். வண்டி எந்த வேலையுமே இருக்காது.
ஓனர்.
வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். 2 ஓனர் தான். மாருதி விடிஐ ஸ்விஃப்ட் டீசல் வண்டி. இப்போ டீசல் வண்டி கம்மியில் நிப்பாட்டம் கிடையாது.
ஆ
கம்மியில் டீசல் வண்டி கிடையாது.
ஆ
ஒரு டீசல் 22 கிலோமீட்டர் சுத்தமாக அடைக்கும். இது வாழ பைக் மாதிரி யூஸ் பண்ணலாம் தான்.
இன்ஜின்லாம் நல்லாயிருக்கும்.
எல்லாம் சூப்பராக இருக்கும். மாருதி ஸ்விஃப்ட்டு 2017 மாடல், 2 ஓனர், ரேட்டு 6 லட்ச ரூபா சொல்லுதும்.
வண்டி நல்லா
நேரம் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. அபே ஆட்டோ 2019 மாடல், ஒரே ஓனர், BS4 வண்டி. இதோட ரேட் வந்து 2.65. வண்டி அப்புறம் சூப்பராக இருக்கும். 3 டயர் புது டயர், எஃப்சி 27 இருக்குது. இன்சூரன்ஸ் 26 6ஆம் மாதம் இருக்குது. வண்டி எடுத்து அப்படியே ஓட்டலாம்.
BS4 வண்டி, 6 கிடையாது, 4 சாதா இன்ஜின் வண்டி, வேலையே வராது. வால் எடுத்து அப்படியே ஓட்டலாம். 2019 மாடல், ஒரே ஓனர், ரேட்டு 2.65. நேரம் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வணக்கம், NELLAI CARS. இது லோடு வண்டி ஸ்டாண்டு. அப்புறம் பார்த்தா கார் ஸ்டாண்டு பார்த்தோம், லோடு வண்டிக்குள்ளது. இது பார்த்தா சாப்பாடு வண்டி, புட்டு வண்டி, 2015 மாடலு, டாட்டா மெகா வண்டி சூப்பராக இருக்கும். வண்டியை பாருங்கள், நாங்கள் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
டீசலு
டீசலு கூண்டு என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. பட்டிலா சப்பா ஓப்பன் கட்டுமா, ஓப்பன் கட்டுமா, அப்படியே அப்படியே ஓப்பன் பாருங்கள். உங்களுக்கு புட்டு வண்டி எல்லா இதுக்கும் யூஸ் ஆகும்.
எதுனாலும் வச்சுக்கலாம்.
மயிலாக வச்சுக்கலாம். சாப்பாடு வண்டி, புட்டு வண்டி. ஓப்பன் பண்ணுமா? பேக் ஓப்பன் எப்படி இருக்கு? ஃபுல்லாக ஓப்பன், சுவிட்சு போர்டு, அதில் அவ்வளோ டேங்க் இருக்குதுல.
தண்ணி வந்துடும்.
ஆமாம், அதான் செட் பண்ணிக்கணும். அதெல்லாம் புட்டு வண்டி, சாப்பாடு பண்ணுற வண்டி, ஃப்ரைட் ரைஸ்லாம் பண்ணிக்கலாம்.
என்ன விலை வருது?
விலை 3 லட்ச ரூபா வருது.
3 லட்ச ரூபா.
ஒரே ரெண்டே ஓனர், மெகா வண்டி, நல்ல வண்டி, ரன்னிங் வண்டி, எஃப்சி கரண்ட்டு இருந்தாலும் கரண்டில் இருக்குது, எல்லாமே இருக்கெல்லாம் கரண்டில் இருக்குது. ரேட்டு 3 லட்ச ரூபா வரும். நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி சூப்பராக இருக்கும். வண்டி எந்த வேலையும் கிடையாது, எல்லா வேலையும் பார்த்து வச்சாச்சு.
ஃபைனான்ஸ் பண்ணி கொடுப்பீங்களா?
ஃபைனான்ஸும் ஒரு 2 ரூபா பண்ணுவாங்க. ஆமாம். இப்போ பார்த்தா படா தோசை i3 i2 AC வண்டி, படா தோசை கூண்டு வண்டி, சூப்பராக வண்டியை பாருங்கள், நல்லாயிருக்கும். சுற்றி சுற்றி பாருங்கள். 23 மாடலும் ஒரே ஓனர் தான். கிலோமீட்டர் ஒரு 60 தான் ஓடி இருக்குது. டீசல் வண்டி, i2 ஏசிலாம் உள்ள இருக்கும். கூண்டு என்டாஸ்மெண்ட் இருக்கும், ஏசி இருக்கும், நல்ல வண்டி. 23 மாடல், ஒரே ஓனரு, படதோசை i2, rate 8,10,000 ரூபா. நேரில் கண்டிப்பாக குறைச்சி நேரில் வாங்க, பவர் சுற்றுவாங்க. இது i3 plus, 22 model, ஒரே ஓனர், ரெண்டு ஓனர். வண்டி தெளிவாக எல்லாரும் பார்த்தாச்சு. எஃப்சி கரண்ட், இன்சூர் கரண்டில் இருக்குது. இது ரேட்டு 8,000 ரூபா வரும்.
டயர்லாம் நல்லாயிருக்கு.
4 டைம் நங்குற மாதிரி இருக்கும். வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது, எடுத்து அப்படியே ஓடலாம். i3 plus தோஸ்து, படா தோஸ்து. 2020 மாடலு, என்ன வண்டி இது மறந்து போச்சே? இந்திரா B50, ஒரே ஓனரு, ரெண்டு ஓனரு, லைஃப் டாக்ஸி வண்டி. இதே வண்டி புது வண்டி 8.850 தான் அந்த வண்டி. ஏன்னா இது லைஃப் டாக்ஸி வண்டி. இந்த புது வண்டி 11 ரூபாட்ட வரும். வண்டியை பார்த்தா 4 டயர் நல்லா இருக்கும், தெளிவாக இருக்கும். இந்திரா B50.
இது ஏசி ஒரு டைப் ஆகிடும்.
இது ஏசி கிடையாது, நான் ஏசி. இந்திரா B50 23 model, ரெண்டு ஓனர், எஃப்சிலாம் கரெக்டாக கொடுத்தோம். ரேட்டு வந்து 8,25,000 ரூபா வரும். நேரம் கண்டிப்பாக குறைச்சிருக்கும். புது வண்டி ரேட்டு இப்போ 8 லட்ச ரூபா வருது. அது லைஃப் டாக்ஸி கிடையாது, இது லைஃப் டாக்ஸி வண்டி. இது பார்த்தீங்கன்னா 2016 மாடலு, அசல் தோஸ்து, 3 ஓனரு, வண்டி தெளிவாக இருக்கும். எஃப்சியில் கரண்ட், இன்சூர் கரண்ட்டு, 4 டயர் நல்லா இருக்கும். வண்டியை பாருங்கள், பவர் ஸ்டேரிங் வண்டி. வண்டி போட்டாலாம் தொட்டியும் நல்லாயிருக்கும். 2016 மாடல், மூணே ஓனர் தான்.
விலை 4.50 வருது. 2 3 ஓனர். நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். பணம் 4 போல் வண்டி கிடையாது, தட்டுப்பாடு. சீக்கிரம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா 2012 மாடல் தோஸ்து வண்டி சூப்பராக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்தாச்சு. வண்டியை பாருங்கள், நல்லாயிருக்கும். வண்டியை பாரு, வண்டி காட்டு. 12 மாடல் 3 ஓனர், எஃப்சி வரும். இன்னும் எல்லாம் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். ரேட்டு 3 லட்சம் சொல்லுவோம், குறைச்சி கொடுப்போம். வண்டி சூப்பராக இருக்கும், நல்ல வண்டி. வேறு மெகா டாட்டா மெகா 15 மாடல் 2 ஓனர். இதோட ரேட்டு 2.50 வரும். இது 17 மாடலு மெகா எக்ஸல், இது 3 லட்ச ரூபா வரும். அடுத்தது பார்க்குறது 16 மாடலு, இது 2.50 வரும். மெகா எக்ஸல் ஸ்பெஷல் இந்த வண்டி ரேட் கம்மியாக வரும்.
சூப்பர் கேரி.
சூப்பர் கேரி 17 மாடல் ஒரே ஓனர். வண்டி உள்ளெல்லாம் காட்டுங்க.
பெட்ரோலா டீசலா? பெட்ரோலா டீசலா?
டீசல் வண்டி, ஒரே ஓனர் வண்டி. ரேட்டு 3,000 ரூபா வரும். வண்டி உள்ளே திறந்து காட்டுங்க, நல்லாயிருக்கும் வண்டி. உள்ளே வெளியெல்லாம் காட்டுங்க.
மாடலு?
17 மாடல் ஒரே ஓனர், டீசல்.
ஆ, எவ்வளோ மைலேஜ் கிடைக்கும் டீசல்?
எஃப்சியில் மைலேஜ் 18 கிடைக்கும், 18 கிடைக்கும்.
18 கிடைக்கும். இது என்ன விலை சொல்கிறீங்க?
இது 3,000 ரூபா சொல்லுதோம், இன்னும் குறைச்சி கொடுப்போம். அடுத்து பார்க்க சூப்பராக 21 மாடலு 2 ஓனர். இதோட ரேட்டு வந்து வண்டி மேலே உள்ளே போட்டாங்கன்னு சொல்கிறேன். சூப்பர் 21 மாடல் வண்டி தெளிவாக இருக்கும்.
இல்லை, பெரிய தொட்டியாக இருக்கு.
ஆமாம், எல்லா வேலையும் பார்த்தாச்சு, நல்ல வண்டி. 21 மாடல் 2 ஓனர், ரேட்டு 3.50 வரும்.
என்ன விலை?
ரேட்டு 3.50, 21 மாடல். அடுத்து பார்க்க வரது மாறி சூப்பர் கேரி 22 மாடல் ஒரே ஓனர், ரேட்டு 3,60,000 வரும். எஃப்சியெல்லாம் கரண்டாக கொடுத்துருவோம். வண்டி பாரு, லட்டு மாதிரி இருக்கும், வண்டி மாதிரி இருக்கும் மதியம். பெயிண்டிங் பிளேட்டிங் சூப்பராக இருக்கும் வண்டி. 2022 மாடல். எப்படி சீட்லாம் எப்படி இருக்குது?
டீசலு
பெட்ரோல் வண்டி, 2 ஓனர், ஒரே ஓனர் வண்டி தான். ரேட்டு 3.60. நேரில் கண்டிப்பாக குறைச்சப்போ நேரில் வந்து பாருங்கள், வண்டியை பாருங்கள் வாங்க. இது பெட்ரோல் வண்டி, டாடா ஏஸ் 20 மாடல் ஒரே ஓனர். இது ரேட்டு வந்து 3,30,000 வரும். நேரில் தான் குறைச்சி கொடுப்போம். ஈச்சர் 21 மாடல் 2049 21 மாடல். இதோட ரேட்டு வந்து 9,30,000 வரும். நேரில் தான் கண்டி குறைச்சி கொடுப்போம். எஃப்சி கரண்ட் இதெல்லாம் கரண்டில் இருக்குது எல்லாமே. வண்டி டயர் 4 டயர் 6 4 டயர் புது டயரு. எஃப்சி ஒரு 1.5 வருஷம் இருக்கும், இன்சூரன்ஸ் ஒரு 6 மாதம் இருக்கும். உள்ளெல்லாம் காட்டுங்க. டயர் செப்படி கூட இறக்காமல் இருக்குது.
ஓனரு
ரெண்டே ஓனர் தான். ஈச்சேரு 2021 மாடல். கிலோமீட்டர் 70 தான் ஓடி இருக்கும். காட்டுங்க காட்டுங்க, வண்டியை காட்டுங்க.
ஃபேன்லாம் மாட்டிருக்கீங்க.
அம்மா பேன்லாம் வண்டியில் வந்து பேன் அங்கே மாட்டோம்.
விலையை மட்டும் சொல்லுங்கள். ஃபைனான்ஸ் கொடுப்பீங்களா?
அம்மா ஃபைனான்ஸ் ஃபுல் வெறும் 50 ரூபா வண்டி போட்டு கொடுத்துலாம்.
ஒரு 50 ரூபா கட்டினா வண்டி கொடுத்துடலாம்.
வெறும் 50 ரூபா வண்டி கொடுத்துலாம். ஃபுல் ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்தலாம். வண்டிக்கு 50 ரூபா மட்டும் போதும், போட்டு கொடுத்துடலாம்.
தமிழ்நாடு பூரா எங்கேனாலும் போட்டு கொடுத்துருவீங்க.
2021 மாடல் ரேட்டு 9.30, 30 ரூபா கூட போட்டு கொடுத்து போட்டு விடலாம் ஃபைனான்ஸ். எல்லா வண்டியும் பார்த்துட்டு நினச்சிருப்பேன். எல்லா வண்டியும் பார்த்துருப்பீங்க. ரோடு வண்டி கார் எல்லாமே போட்டிருக்கோம். எல்லா வண்டியும் பாருங்கள். எல்லா வண்டியும் ஃபைனான்ஸ் ரெடி பண்ணி விட்டுறலாம். ரோடு வண்டிக்கு ஒரு 50 ரூபா இருந்தால் போதும், எல்லாம் போட்டு விடலாம், ஃபைனான்ஸ் போட்டு விட்டுறலாம். காருக்குமே ஒரு 50-70 ரூபா இருந்தால் போதும். எல்லா வண்டியும் பார்த்துட்டு வாங்க. நேரில் வந்து வண்டியை பாருங்கள். தமிழ் கிளாசிக் வீடியோ பாருங்கள். இப்போ புதுசாக போனதாரு இங்கே வண்டிக்கு வரவே முடியாது. அவர் வந்து கேளுங்க. வர கேட்டு ஒரு பட்டணம் அமைக்கி விடு, அமைக்கி விடு, பட்டன் அமைக்கி விடுங்க. கூட அவருக்கு ஆள் கூடட்டு. சரியா? நன்றி, வணக்கம். எல்லாம் நல்ல காசு வாங்க.